Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் தாங்க. நார்மலாக எப்பவுமே சட்னி சாம்பார் அப்படின்றது இல்லாமல் இந்த மாதிரி இதுலேயும் ஒரு சட்னி செய்ய முடியுமா அப்படின்றதான். ஏன்னா இப்படி ஒரு டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணும்போது தான் எப்படி குட்டீஸ் எல்லாத்தையும் வந்து சாப்பிட வைக்கிறது அப்படின்றது. ஏன்னா அவங்கள சாப்பிட வைக்கிறது ஏற்கனவே பெரிய டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு. ஸோ சிம்பிளான மெத்தடில் எப்படி முருங்கைக்கீரையை வச்சு நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னியை ட்ரை பண்ணுறதுக்கு. ஒரு பேன் வச்சு சூடானதும் ஒரு ஸ்பூன் மல்லி விதை, கொஞ்சமாக சீரகம், வேர்க்கடலை ஒரு கப்பு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, எப்போ நார்மலாக செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்குமே ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அது முக்கியமாக இந்த வேர்க்கடலைலாம் போடும்போது அந்த ஃப்ளேவரே இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா லேசாக வறுபடட்டும். இப்போ கடலைப்பருப்பு லேசாக வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது எடுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலை, வரமிளகா, பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கும்னா நீங்கள் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் வரமிளகா போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வரமிளகா ஆட் பண்ணுறேன். நான் எடுத்துருக்கிறதுக்கு ஒரு 4 மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு எதுக்கு ஆட் பண்ணியிருக்குன்னா ஒரு ஃப்ளேவருக்கும், இந்த கீரை பருப்பெல்லாம் சாப்பிடுவோம், இந்த கேஸ்ட்ரிசம் ப்ராப்ளம் இருக்குது, சாப்பிட்டோன்னே வயிறு உப்புன மாதிரி இருக்குன்னுவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி பூண்டு நீங்கள் இது கூட சேர்த்து இப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ அதே பேன் வச்சுக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து விட்டமின் கண்டென்ட், அயன் கண்டென்ட் ரொம்பவே ஜாஸ்திங்க. அது முக்கியமாக இந்த அனிமிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது நீங்கள் வாரத்தில் 2 நாள் இருந்து 3 நாள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு அயன் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி குட்டீஸுங்களுக்கெல்லாம் வந்து சாப்பிட வைக்க ரொம்ப கஷ்டம். கீரையை பார்த்தா வேணாம் அப்படின்வாங்க, பெரியவங்களே கொஞ்சம் யோசிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸாக இருக்குது, திரும்ப எப்போ செய்வீங்க அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த மெத்தட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு கீரை. ஸோ இந்தளவுக்கு லேசாக வதங்கினா போதும். ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே அந்த கண்டென்ட் எல்லாமே போய்டும், இந்த அயன் அந்த மினரல்ஸ் எல்லாமே. ஸோ லேசாக வதக்கிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது கூட நான் தேங்காவை ஏற்கனவே மிக்சியில் போட்டு துருவி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் அப்படியே பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் ஒரு கால் மூடி தேங்காய் மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நிறைய போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கோங்க. வாசனை செமையாக இருக்குது முருங்கைக்கீரையோட அந்த தேங்காய் ஃப்ரை ஆகிறது. இதை பச்சையாகவும் போடலாம். பட் ஆனால் பச்சையாக போட்டு சாப்பிடணும் அந்த தேங்காய் ஒரு சிலருக்கு வந்து ஜீரணமாகாது கீரையோடு சாப்பிடும்போது. ஆனால் நீங்கள் லேசாக வறுத்துக்கிட்டு செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் டைஜஷன் ஆகும். ஸோ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, ஈரமில்லாததை. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கோங்களா, இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது நல்லா ஃபஸ்ட்டு வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா கீரை சேர்த்துக்கோம். இந்த அளவுக்கு நல்லா வந்து பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அப்படி கொரகொரப்பாக இருக்கும். இது கூட தான் இப்போ நம்ம வந்து கீரையை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க, ஒரேடியாக போட்டு அரைக்க வேண்டாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் இப்போவே. இப்போ இதை அரைச்சி எடுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, மொத்தமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா பேஸ்ட்டாக அரையணும். நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்து அரைச்சிடாதீங்க, டேஸ்ட் மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அதே பேன் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வரமிளகா போட்டு அரைச்சிருக்கோம். ஜஸ்ட் இது ஒரு ஃப்ளேவருக்காக தான், நிறையலாம் சேர்க்க வேண்டாம். இன்னும் என்னதான் சட்னி செஞ்சாலும் இந்த மாதிரி தாளித்து கொட்டினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிச்சது இப்போது சட்னியில் கொட்டிடுவோம். ஸோ வீட்டிலே செம சூப்பராக murungai keerai chutney ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதை துவையல்னு சொல்லிக்கலாம், சட்னின்னு சொல்லிக்கலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கும் செமையாக இருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? பார்க்கறதுக்கே செமையாக இருந்ததுங்க. டேஸ்ட்டும் நிஜமாக செம சூப்பராக இருந்தது. ஏன்னா நார்மலாக செய்கிற அந்த தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னின்றது இல்லாமல் கீரையே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்களை எப்படி சாப்பிட வைக்கணும் அப்படின்றது நமக்கு இதுலேருந்தே தெரிஞ்சுக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.